சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவான். இரண்டாவதாக சொல்கின்றார்கள், யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றி விட்டார்களோ, முதல் கடமை அவர்கள் நிறைவேற்றிவிட்டால், அவர்களுக்கு பல சங்கடங்கள் இருந்தாலும் நோய்கள் இருந்தாலும் அவர்களுடைய கடமை நிறைவேறிவிட்டது. சமூகத்திலே இருக்கக்கூடிய வசதி இல்லாதவர்கள் அதிகமாக இருப்பார்கள். நல்ல ஒருவரை பிடித்து அவரை ஹஜ்ஜுக்காக வேண்டி தயார் செய்து அவருக்கு ஹஜ்ஜுக்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தால் நிச்சயமாக இவரும் ஹஜ்ஜு செய்த நன்மையை அடைந்து கொள்கிறார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தால்லு அலல் கைரி கஃபாயிலிஹி, யார் ஒரு நலவான விஷயத்துக்கு வழிகாட்டுகிறாரோ கஃபாயிலிஹி, அவர் அந்த செயலை செய்தவரை போல் மாறிவிடுகிறார் நன்மையான விடயத்திலே. கண்ணியமான சகோதரர்களே, ஒருவருக்கு என்னுடைய ஹஜ் கடமை முடிந்து விட்டது, ஏதோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செய்துவிட்டு வந்து விட்டார். தன்னுடைய வசதி சல் பணத்தின் மூலமாக இன்னும் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் அனுப்பி வைத்தால் நிச்சயமாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவருக்கும் ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும். யாரெல்லாம் செலவழித்து அனுப்பி வைக்கின்றார்களோ இவர்களுக்கும் நிச்சயமாக அந்த ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும் என்ற கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள்.